Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
தன்னுடைய வித்தியாசமான செயலால் அனைவரையும் வசீகரிக்கும் விருச்சிக ராசினியர்கள் எப்படி இருக்க போது இந்த வைகாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம்? கிட்டத்தட்ட நான்கு பிரம்மாண்ட கிரகங்களுடைய பெயர்ச்சி வேற நடந்தாகி விட்டது அப்படின்னு தான் சொல்லணும் இல்ல? எப்படி இருக்க போகுது அப்படின்னா வேற லெவல்ல இருக்க போகுது. அட போங்க மேடம், எட்டுல குரு வராராமா, நீங்க தான் வேற லெவல் வேற லெவல்ன்றீங்க, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா, எட்டில் குரு வந்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை வாய்ப்புகளை கொடுப்பதற்கான அமைப்பில் தான் இருக்காரு. நான் எப்பயுமே சொல்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் பிடிச்சிக்கோங்க. உபயஜெயஸ்தானங்களில், அதாவது இந்த மிதுனம், இந்த கன்னி, இந்த தனுசு, அந்த மீனம், இந்த நான்கு இடங்களும் உபயஜெயஸ்தானங்கள் சொல்லுவாங்க. இந்த நான்கு இடங்களிலும் வந்து குரு வந்து அமரும் பொழுது நல்லதை மட்டும்தான் செய்வார் என்கிற அற்புதம். ஏன் சொல்லுங்க, அங்கிருந்து தான் வீட்டை தானே பார்ப்பார். இங்க புதன் வீட்டுல உட்காரும்போது புதன் புதனும் குருவும் ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லைங்க. புதனுக்கும் குருவுக்கும் அப்படியே வெளியில வேற மாதிரி சொல்லிட்டாலுமே ரெண்டுமே வந்து தன்னளவில் சமமான ஒரு பிளானட், ரெண்டுமே முழு சுபம் பொருந்திய ஒரு தன்மை உள்ள பிளானட். அப்ப புதன் வீட்டில் குரு போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கிரியேட் பண்ணி கொடுப்பாரு. நான் எப்பயும் சொன்ன கிரகங்களுக்கு ரெண்டு விதமான தன்மைகள் இருக்கும், சுபத்தன்மையும் இருக்கும், அசுபத்தன்மையும் இருக்கும். அது எந்த கிரகமா இருந்தாலும் சரி. அப்ப குரு முழுக்க முழுக்க சுபத்தை மட்டுமே கொடுக்கக்கூடிய பிளானட் அப்படின்ற போது ரெண்டாம் இடத்துக்கு பார்வை செய்ய போகிறார். இதுவே மிகச்சிறந்த யோகம். அதுவும் எங்க தான் வீட்டை தானே பார்க்க போறார். அப்ப இதுவரைக்கும் குடும்பம் அப்படின்ற இடத்துல இருந்த அத்துணை விதமான நிதி நெருக்கடியும் சரியாக போகிறது இந்த வைகாசி மாசம். இந்த வைகாசி மாசம் என்ன கிடைக்கிறது? இது ஒட்டுமொத்தமா நம்ம நிறைய குரு பயிற்சி பலன், ராகுகேது பயிற்சி பலன், சனி பயிற்சி பலன் நிறைய அஸ்ட்ராலஜர் கேட்டு நீங்களும் பார்த்திருப்பீங்க, நானுமே நிறைய சொல்லியிருப்பேன். எக்ஸ்பெஷலி வைகாசி மாசம் என்ன கிடைக்க போகுது அப்படின்னா நிதி நிலைமை சீராக போகிறது. நான் பணம் கொடுக்கக்கூடிய ஆளு மிஸ்டர் குரு, உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி போயிட்டு தான் வீட்டை தானே பார்க்கிறாரு. அதுவே மிகச்சிறந்த யோகம். செய்தொழிலில் ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகிறது. நீங்க ஒர்க் பண்ற ஆட்களாக இருந்தீர்களே ஆனால், நீங்க பிசினஸ் பண்ற ஆளா இருந்தீங்க அப்படின்னா தாறுமாறான ஒரு பலன் கிடைக்க போகிறது. வீட்டுக்கு காசு வரணும். அப்ப உங்க பார்ட்னரோட சேர்ந்து நீங்க வந்து ஒரு பிசினஸ் பண்ணி அதன் மூலமான வீட்டுக்கு வருமானம் அப்படின்றது இருக்க போகிறது. நீங்க விருச்சிக ராசி ஆண்களாக இருந்தால் உங்க மனைவி உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க. நீங்க விருச்சிக ராசி பெண்களாக இருந்தீர்களால் உங்கள் கணவர் உங்களுக்கு உறுதுணை புரிய போகிறார். இதன் மூலமாக வீட்டுக்குள் வந்து ஒரு பணம் அப்படின்றது வரப்போது. பண பற்றாக்குறை முதலில் நிவர்த்தி அடைய போகிறது. முதல் விஷயம் இதுதான். நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கலாம். சொந்த பந்தங்கள் சூழ சுகமான அனுபவம் கிடைக்க போகிறது. நிறைய பேருக்கு சொத்து பிரச்சனை எல்லாம் சரியாக போகிறது. ஏன்னா நான்காம் இடம் முழுக்க போகிறதுன்ற போது சொத்து சொத்து சம்பந்தப்பட்ட இருந்த பிரச்சனை எல்லாம் சரிபடியாக போகுது. இழுபறியா உனக்கு கொஞ்சம் எங்க அக்கா கொஞ்சம் பங்காளி சண்டை பிரிக்காம இருந்தது, பாகம் பிரிக்க வேண்டியது எல்லாம் இந்த தடவை ஒரு பிள்ளையார் சொல்லி போடுறதுக்கான வாய்ப்புகள் இனிதே உதயம் அப்படின்னு தான் சொல்லணும். எவ்வளவுதான் விலை போனாலும் என்னதான் பிரச்சனையா இருந்து விருச்சிக ராசிக்காரங்க இந்த தடவை வீடு வாங்க போறீங்க, மனை வாங்க போறீங்க, வீடு கட்டி மகிழ போகிறீர்கள். வண்டி வாகன சேர்க்கை அபரிவிதமாக இருக்க போகிறது.
ஓடாம வண்டி எப்பயுமே விருச்சிக ராசி வீட்டுல இருந்துகிட்டே இருக்கும். அது என்ன தெரியும், விருச்சிகமும் சரி மேஷமும் சரி, ஒரு விஷயம் என்னன்னா ஓடாத வண்டி இருந்துகிட்டே இருக்கும். இருந்தாதான் அந்த செவ்வாய் இயங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த தடவை நீங்க எந்த மேஷராசிக்காரங்களும் பாருங்களேன், உங்க வீட்டுல வண்டி ஏதாவது ஒண்ணு ஓடாமையே உட்காந்துருக்கும். அது சைக்கிளா இருக்கட்டும், அது டூ வீலரா இருக்கட்டும், இல்ல அதை வாங்கினாலும் ஓட்ட முடியாம ஏதோ ஒண்ணு. அதே மாதிரிதான் விருச்சகத்துக்கும் நாலு கார் வச்சிருப்பாங்க, ஆனா ஏதாவது ஒரு பைக் ஓடாம இருக்கும். நாலு பைக் வச்சிருப்பாங்க, ஏதாவது ஒரு சைக்கிள் ஓடாம இருக்கும். இப்போ ஓடாம ஏதோ ஒண்ணு வீட்டுக்குள்ள இருந்தே ஆகணும்ன்றது தான் வந்து காலத்தின் நியதி. ஆனா இந்த தடவை பழைய விஷயங்களை கொடுத்துட்டு புதிய இது வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அப்ப செகண்ட் சேல் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷா ஒரு வண்டி வாகனம் வாங்குவதற்கான அமைப்பு எல்லாமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனிதே கைகூடி வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. பழையன கழுதலும் புதியன புகுதலும் காலத்தின் நியதியும் பாரு தொல்காப்பியர். புதுசா வந்து உங்களுடைய காலம் உங்களுக்கான நேரத்தை கொடுக்க போகிறது. அஞ்சில் சனி வருதல் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு சனி போய் அமர்ந்திருக்கிற வீடு குரு வீடுங்க. அதனால ஒன்றும் மோசமான விஷயம்லாம் பண்ண மாட்டார். குழந்தைகளுக்கும் உங்களுக்குமான அந்த இடைவெளி மட்டும் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள். குழந்தைகள் மீதான உங்களுடைய அக்கறை கொஞ்சம் தேவைப்படக்கூடிய காலகட்டமா இருக்கு. சொந்த பந்தம் சூழ ஒரு பயணம் இருக்க போகிறது அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி புதிய முதலீட்டுக்கான ஆரம்பம் இந்த மாதம் கண்டிப்பாக நடப்பதற்கு காலம் உங்களை நகர்த்தும் அப்படின்னு தான் விஷயம். கிட்டத்தட்ட சூரியன் அதி அற்புதமான இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறார். இந்த பக்கம் விரையாதிபதியோட வீட்டில் சூரியன் அமர்ந்திருக்கிறார் அப்படின்ற போது கொஞ்சம் சுப விரயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்கிறது. குழந்தைகளுக்காக நான் இதை பண்ணேன், குழந்தைங்களுக்காக அப்படி பண்ணேன், குழந்தைங்களுக்கு அட்மிஷனுக்கு நான் கொஞ்சம் செலவு பண்ணேன், குழந்தைங்களுடைய திடீர்னு என் பிள்ளைங்க பைக் கேட்டாங்க, திடீர்னு என் பிள்ளைங்க வந்து ஒரு காஸ்ட்லி ஃபோன் கேட்டாங்க, பிள்ளைங்க வீட் ரூம் ஏசி போடணும்னு பார்த்தேன், பிள்ளைங்களுக்கு ஒரு படிக்கிற டேபிள் பண்ணேன் அப்படின்னு குழந்தைகள் சம்மந்தப்பட்டு சில செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாசம் நிகழ காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அதை தாண்டியும் ஆரோக்கியம் மேம்பட போகிறது. கொஞ்சம் தலைவலியில மட்டும் கவனமா இருக்கணும். ரொம்ப ஒற்றை தலைவலி வருதல், தலையில நீர் கோர்த்துக்கிறது, தலை சம்பந்தமா இருக்கிறது, தேவையில்லாத ஒரு டென்ஷன், ஒரு டிப்ரெஷன்லாம் வரப்போகுது. ஆனா நிறைய பேர் புகழ் கிடைக்க போகிறது. உங்களை பத்தி எல்லாரும் பேச போறாங்க, நல்ல விதமா பேச போறாங்க, நம்புங்க. நல்ல விதமா உங்களை பத்தி பேச போறாங்க. ஏன்னா சூரியனுடைய அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குன்ற போது ரொம்ப நல்ல விதமா பேச. ஏன்னா சூரியன் நேரம் யாரை பாக்குறாருன்னா உங்களை தான் பாக்குறாரு. ரிஷபத்தில் சூரியன் அமர்ந்து ஏழாம் பார்வையாக விருச்சகத்தை பார்க்கிறார். சூரியனுடைய பார்வைப்படுதல் அப்படின்றதே ஒரு கூடிய சோரி பிரகாசம்னு சொல்லுவாங்க. எப்பயுமே அஸ்ட்ராலஜில ஒரு விஷயம் இருக்குங்க, சூரியனை நெருங்கி வந்துச்சுன்னா அந்த பிளான்ட் வந்து அஸ்தமனம் ஆயிடும். ஆனா சூரியனை விட்டு விலகி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இருபத்தஞ்சு டிகிரி எல்லாம் தாண்டி, ஒரு இருபது டிகிரி தாண்டி எந்த பிளான்ட் இருந்தாலும் அது என்ன பண்ணா சூரியனுடைய வெளிச்சத்தால் பிரகாசப்படும். இந்த தடவை டைரக்டா ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியின் மீது சூரியனுடைய கதிர்கள் பதியப்படுவதால் நிறைய ஆளுமை அதிகரிக்க போகிறது. தொழில் முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. குடும்பம் அப்படின்ற இடத்துல இருந்த தொய்வு நிலை நிகரப் போகிறது. குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்க போகிறது. காதல் மலரப் போகிறது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்க போறீங்க. இது வரைக்கும் ஒரு மாதிரி போட்டு உலட்டிக்கிட்டே இருந்த இந்த மனசு இருக்குல்ல, ஏன்னா ஏற்கனவே அங்கதான் மனோகரகனாய் சந்திரன் வேற நீச்சமடையக்கூடிய வீடு. ஆனா இந்த தடவை அதெல்லாம் தள்ளி விட்டுட்டு சூரியனுடைய தன்மையால் மனசு சந்தோஷமா இருப்பது, சிறகடிச்சு பிடிக்கிறது. நிறைய பட்டர்ஃப்ளை பார்க்க போறீங்க. பட்டாம்பூச்சிகள் பார்ப்பதற்கான யோகம் இந்த தடவை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைய இருக்கு.
மனசே அப்படிதான் அப்படியே லேப்டாப் லேப்டாப்னு துடிக்க போகுது. ஹாப்பியா இருக்க போறீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்கும்போது ஒன்னா நீங்க ஹாலில் உட்காந்துட்டு இல்லை ஏதாவது ஒரு ஜன்னல் பக்கத்துல இருக்க மாதிரியான அமைப்புல தான் இந்த வீடியோவை நீங்க பார்ப்பீங்க. ஏன்னா புதன் வலுத்து இருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அழகா இருக்கு. புதனும் சேர்ந்து உங்களை பார்க்குறாரு. பதினோராம் அதிபதியோட பார்வை வேற வேற லெவல்ல இயங்க போகுதுங்க. இந்த வீடியோ யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களோ, ஏதோ ஒரு ஜன்னல் பக்கத்துலயோ இல்லை ஏதோ ஒரு கம்பி பக்கத்துலயோ இருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி இருக்கும்போது தான் இந்த வீடியோ உங்க கண்ணில் படும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைய ஒரு மாதிரி light lemon yellow colour, yellow colour, கொஞ்சம் ரெட்டிஷு, பிங்க், இந்த மாதிரி கலர்லாம் உங்கள் ட்ரெஸ் நீங்கள் வேர் பண்ணிக்கிறதுல பக்கத்தில் இருக்கிற இடம் வேர் பண்ணியிருக்கிறது, உங்கள் வீட்டில் வந்து சுற்றி ஒரு ஒயிட் பெயிண்ட் அடித்த வீட்டில் இருப்பது, இல்லை ஒயிட் பெயிண்ட் அடித்த இடத்துல நீங்கள் உட்காந்துருக்கிறது, இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் உங்களுக்கு இருக்கும்போது இந்த வீடியோ உங்கள் கண்ணில் படும். பட்டதுன்னா பிரபஞ்சம் உங்களோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். விருச்சிக ராசிக்காரருக்கு அல்டிமேட்டா இருக்கு. ஏன்னா பதினோராம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்து சூரியனோட சேர்ந்து பதினோராம் வீட்டு அதிபதியும் உட்கார்ந்து இருக்கிற போது லாபத்தை தரக்கூடிய அமைப்பு அதி உற்பதமா இருக்கு. அவருடைய ஏழாம் பார்வை நேரடியா உங்கள் மீது விழுகிறது. யார் என்ன சொன்னாலும் விருச்சிக ராசிக்காரங்க நம்பவே நம்பாதீங்க. இந்த தடவை இந்த மாதம் உங்களுக்கான மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் அடி எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் முன்னேற்றத்திற்கான வித்தாகத்தான் அமைய போகிறது. நிறைய தெய்வ அனுகூலம் கிடைக்க போகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்னன்னா இது வரைக்கும் தடை தடை தடையா இருந்த விஷயம்லாம் டக்கு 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 நிவர்த்தி அடைய போகுது. நிறைய பேருக்கு இன்சூரன்ஸ் மூலமாக பணம் வரப்போகிறது. ராசிநாதன் கொஞ்சம் வலுவிழந்து இருக்கிறார் அப்படின்ற ஒரே ஒரு சின்ன மைனஸ் தான் தவிர மற்றபடி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லாமே ப்ளஸ் தான். அப்போ என்ன ஆகும்னா, ராசிநாதன் மிஸ்டர் செவ்வாய் வலுவில் இருக்கும்போது ரெண்டு விதமான ஆஹ் விடயங்கள் நடக்கும். செவ்வாய் அப்படின்னாலே வந்து பிசிக்கல்ல குறிக்கக்கூடிய ஆள், செவ்வாய் கடனை குறிக்கக்கூடிய ஆள், செவ்வாய் மங்களத்தை குறிக்கக்கூடிய செவ்வாய் நிறைய இண்டிகேட் பண்ணுவார். அப்ப இந்த விருச்சிக ராசிக்காரருக்கு எலும்பு தேய்மானம், எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பல்லு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சொந்தமா நீங்க ஏதாவது டாகெல்லாம் வளர்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு பெட் அனிமல் இருக்குன்னா அந்த பெட் அனிமல்களுக்கு கொஞ்சம் செலவு பண்றது, பெட் அனிமல் மூலமாக ஒரு சின்ன அதை பத்தியான ஒரு நினப்பு வர்றது, புதுசா ஒண்ணு வாங்கலாமான்னு யோசிக்கிறது, இந்த தடவை இதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா இந்த பெட் அனிமலை குறிக்கக்கூடிய இடம் எல்லாமே செவ்வாய் காரகத்துவம் தான். இப்போ பல்லு சம்பந்தப்பட்ட இடத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். எலும்பு சம்பந்தப்பட்ட இடத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். தலைவலி வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. ஒற்றை தலைவலி, ஆஹ் கொஞ்சம் டென்ஷனா இருக்கிறது எல்லாமே கிடைக்குதான். ஆனா வந்து இந்த டயர்டா இருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. கொஞ்சம் பாடி டயர்டா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு. ராசிநாதன் வலுவில இருந்து இருக்கும்போது ஆஹ் கொஞ்சம் பிசிக்கலா ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டா இருக்கிற மாதிரியான சூழல் எனக்கு தெரிஞ்சு முதல்ல ஒரு இருபத்தஞ்சு தேதி தான் எனக்கு தெரிஞ்சு மே மாசம் இருபத்தஞ்சு இருபத்தாறு தேதி வரைக்கும் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் அடிதூளு தான். விருச்சிக ராசிக்காரர்கள் கவலைப்படுவதற்கு ஒண்ணுமே இல்லை. விரும்பியதை அனைத்தும் கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டேன். நிறைய இந்த தடவை ஷாப்பிங் பண்ண போறீங்க விருச்சிக ராசிக்காரங்க. இத்தனை நாளா காசு இல்ல காசு இல்ல ஏதோ ஒரு பிரச்சனை வீட்டுக்குள்ள மாறி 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 பிரச்சனை வந்துட்டே இருந்துச்சு அப்படின்னா இந்த தடவை அதெல்லாம் மாறி நிறைய கேதுவோட டிரான்சிட்டும் பார்க்கும்போது இந்த நாட்டு மருந்து கடைக்கு, இல்லை இந்த சாமி படங்கள் வைத்திருக்கக்கூடிய கடை, இல்லை சாமி ஐட்டம் வச்சிருக்கக்கூடிய கடை, இந்த மாதிரியான கடைகளுக்கெல்லாம் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரதுக்கான டைம் பீரியட் எல்லாம் இந்த வைகாசி மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நிகழப்போகிறது. அப்படிலாம் போனால் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய வந்து தெய்வ மனம் கமலக்கூடிய இடங்களுக்கு போய் வருதல், தெய்வ அனுகிரகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிக அற்புதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆரம்பம். நீங்க படிக்கக்கூடிய விருச்சிக ராசி குழந்தைகளாக இருந்தார்கள் ஆனால் கண்டிப்பாக கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டு அதுக்கப்புறம் ஸ்பீடு பிக்கப் பண்ற மாதிரி அமைப்பு இருக்கும். ஐயோ என்ன படிச்சாலும் ஒட்ட மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. பட் ஜூன் மாசத்துக்கு அப்புறம் அதெல்லாமே ஒரு நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு தான். நீங்க ஒரு இருபது வயதிலிருந்து ஒரு முப்பத்தைந்து வயதுக்குள் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களாக இருந்தீர்களே ஆனால் இந்த தடவை சக்சஸ், ஒரே வார்த்தை, கான்ஃபிடென்ட் கிடைக்குங்க. எப்பயுமே சூரிய ஒளி நம்ம மேல படும்போது செல்ஃப் கான்ஃபிடென்ட் கிடைக்கும். பண்ணிடலாம், பார்த்துக்கலாம் வா, யார் என்ன பண்ணுவாங்க, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் வா அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை பிறக்கும். உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஜுவாலை அப்படியே எரியறதை நீங்களே பார்ப்பீங்க. பார்ப்போம் எவ்வளவு பார்த்தாச்சு இதெல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை பிறக்கக்கூடிய காலகட்டம் இந்த வயதினருக்கு வரப்போகிறது. நீங்கள் ஒரு முப்பத்தைந்து வயதிலிருந்து ஐம்பத்தைந்து வயதில் கூட இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தீர்களானால் கனவுகள் அனைத்தும் பலித்தமாக போகிறது. உங்களுடைய ஸ்பௌஸ் மூலமாக ஒரு ஆதாயம், ஒரு அனுகூலம் கிடைக்கப் போகிறது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இளையராஜா பாட்டெல்லாம் உட்காந்து போட்டு கேட்க போறீங்கன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு சந்தோஷம் மேல அவங்க போகிறது. நிர்வாக திறமை அதிகரிக்க போகிறது. இது வரைக்கும் இல்லாம பார்ட்னர்ஷிப் மூலமா ஒரு ஆதாயம் கிடைக்க போகிறது. நிறைய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்க போகிறது. தொழிலை எப்படி விரிவு செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்திற்கு ஒரு ஆலோசனை சொல்றதுக்கு, கரெக்டான ஆலோசனை சொல்றதுக்கு ஒரு நாலு பேர் வரப்போறாங்க. நண்பர்கள் மூலமாக புதிய முயற்சிகள் மூலமாக ஒரு அனுகூலம், ஒரு ஆதாயம் கண்டிப்பாக காத்திருக்கிறது. பதினோராம் இடத்து அதிபதியுடைய பார்வை ஏழாம் பார்வையாகவே அவங்க மேல விழுகிறதுனால அதுவும் புதன் புத்தி புத்திசாலித்தனம் மேலோங்க போகிறது. விருச்சிக ராசிக்காரங்க சூப்பர்ல அப்படின்னு நீங்களே உங்களை கொண்டாடி கொள்ளக்கூடிய தன்மையெல்லாம் நிகழப்போகிறது. நீங்க சொல்றதை இது வரைக்கும் கேட்காம இருந்தா, வீட்லயே கேட்கல சரி விடுங்க, சீக்ரெட்லாம் சொல்ல வேணாம். வெளியிலையும் கேட்காமல் இருந்த அத்துணை பேரும் இனிமே நீங்க சொன்னா கேட்க போறாங்க. உங்களோட புத்திசாலித்தனத்தை கொண்டாட போகிறார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி செய்யலாம் வரப்போகுது. சந்தோஷமா இருக்க போகுது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. கவலையப்பட வேணாம். நீங்க ஒரு ஐம்பது வயதுல இருந்து ஒரு அறுபத்தைந்து வயதை தாண்டி விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் கொஞ்சம் பல்லு, கொஞ்சம் எலும்பு தேய்மானம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதை பார்த்துக்கோங்க. பிளட் சர்க்குலேஷன் கொஞ்சம் ஹீமோகுளோபின் கம்மியாகிறது, சுகர் அதிகமாக வர்றது, இந்த பரம்பரை நோய்னு சொல்லக்கூடிய சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் எட்டி பார்க்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அதை கொஞ்சம் டெஸ்ட் மட்டும் பண்ணிக்க வேண்டிய காலகட்டம். அப்படியே ஒரு ஜூன் ஜூலை வரைக்கும் அப்படிதாங்க இருக்கும். இதுக்கு நான் வந்து சூப்பரா இருப்பீங்களா சொல்லிட்டு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் தான். ஹெல்த்தை கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டும். மிக முக்கியம் உங்களுடைய ஸ்பௌஸோட ஹெல்த் பார்த்துக்க வேண்டிய காலகட்டாயத்துல விருச்சிக ராசி பெண்கள் கண்டிப்பாக உள்ளீர்கள். ஓகே, இதயம் இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வீட்டில் யாருக்காவது வரும். அதன் மூலமா ஒரு சின்ன சங்கடம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. ஏன்னா இதயம் அப்படின்ற இடத்தை குறிக்கக்கூடிய ஆளு, மருத்துவத்தை குறிக்கக்கூடிய ஆள் எல்லாம் சூரியன் தான். அவருடைய பார்வை படும்போது பிளஸ் எப்படி இயங்குதோ அதே மாதிரியான இந்த தன்மையும் இயங்கும். மிகச்சிறந்த மருத்துவம் கிடைக்கும். நீண்ட நாள் பட்ட நோய்களுக்கான தீர்வு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். யாரெல்லாம் முட்டு வலியில தவிச்சிட்டு இருந்தீங்களோ விருச்சிக ராசிக்காரர்கள், அவர்களுக்கெல்லாம் ஆஹ் கால் சம்பந்தப்பட்ட வலிகள் நிவர்த்தி அடைவதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதற்கான மருத்துவம் கிடைக்கும். ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இருந்தாலும் இந்த தடவை எஸ்பெஷலி விருச்சிக ராசிக்காரர்கள் என்ன பார்ப்பீங்க, நிறைய பேருக்கு முயல் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. முயல் நிறைய பார்த்தீங்க பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அதை தாண்டியும் அப்படியே நிலா ஒளி, கடல்ல இருந்து அப்படியே நிலா எழறது, கடல் மேல நிலா இருக்கிறது, தண்ணிக்கு மேல நிலா இருக்கிறது, தண்ணியோட சேர்ந்த நிலா பார்க்கறது, இதெல்லாம் இந்த தடவை விருச்சிக ராசிக்காரர்கள் கண்ணில் படும். இல்லை நீங்களே அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போயிட்டு வருவீங்க, பீச்சுக்கு போயிட்டு வருவீங்க, இல்லை நீங்க வால்பேப்பரை திறந்தா இல்லை ஃபோனை திறந்தாலே ஏதாவது ஒரு ஷார்ட்ஸ்ல தண்ணியோட தண்ணிக்கு மேல இருக்கக்கூடிய நிலா முழுமதி உங்கள் கனவில் வரும், இல்லை முழுமதி உங்கள் கண்ணில் படும். இப்படி பட்டது என்றால் மிகச்சிறந்த முறையில் சூரியன் உங்களை இயக்கி கொண்டிருக்கிறார். நீங்க கவலையே பட வேணாம்னு அர்த்தம். அல்டிமேட்டான டைம் பீரியட் இனிதே ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். டாப் கியரை போட்டு எதை பத்தி யோசிக்காம மனசை வந்து சஞ்சலமே படுத்தாம டைலமாவே இல்லாம நான் உண்டு என் வேலை உண்டுன்னு போடுறதுக்கு பிரபஞ்சம் எனக்கு ரெட் சிக்னல் இல்ல கிரீன் சிக்னல் கொடுத்துருச்சுன்னு அர்த்தம். யூஸ்வலா எப்ப பார்த்தாலும் எனக்கு மட்டும் ரெட் விழுகுதேன்னு தானே யோசிச்சுட்டு இருக்கோம். எல்லோ விழுந்தா கூட பரவாயில்ல, ரெட்டே விழுகுதேன்னு யோசிச்சுட்டு இருந்தா அத்துணை விருச்சிக ராசிக்காரர்களும் இந்த தடவை கிரீன் சிக்னல் கிடைக்க போகுது. ஏன்னா பதினோராம் வீட்டு அதிபதி சூரியனோடு சேர்ந்து இணக்கமாக இருந்து உங்களையே பார்க்க போகிறார். ஸோ சூப்பரா இருக்க போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடவை திருச்செந்தூர் முருகன் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதை தாண்டி பக்கத்துல ஏதாவது முருகன் கோவில் இருக்குமே ஆனால் முருகன் கோவிலுக்கு போயிட்டு செவ்வரளி பூ கொடுத்து ஒரு வழிபாடு செய்து விட்டு வாருங்க. முடிஞ்சா ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு வாங்க குடும்பத்து பேர்ல. செவ்வரளி பூ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க முருகனுக்கு சாட்சி வழிபாடு செய்கிறீர்களோ இந்த ஒரு மாதம் உங்களுடைய கடன்கள் அனைத்தும் கண்முன்னே கரைவதற்கான வாய்ப்புகளை பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். ஓகே, அதை தாண்டியும் வாராகி வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த எச்சத்தை கொண்டு வந்து கொடுக்கும். முடியும்னா வாராகி கவசம் போட்டு விடுங்க வீட்டில். ஏன்னா செவ்வாய் எல்லாமே வாராகியோட அமைப்பு தான். வாராகி கவசம் கேட்கறது, வாராகி வழிபாடு செய்யறது, வாராகியோட பாடல் கேட்கறது, போற வழியே எங்கேயாவது வாராகி உங்க கண்ணுக்கு படுறது, இதெல்லாம் பட்டுச்சுன்னா சூப்பருங்க. அம்பாள் அப்படியே அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கான்னு அர்த்தம். அதனால வாராகியோடைய எனர்ஜி முழுமையா அப்படியே நான் சொல்லும் போது எனக்கு ரிசீவ் ஆகுது. அந்த அளவுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைய போகிறது. மனது நிறைய போகிறது, ஆத்மா நிறைய போகிறது, சந்தோஷம் மேலோங்க போகிறது, காரிய வெற்றி கிடைக்க போகிறது. எல்லாமே இந்த வைகாசி மாசத்துல இருந்து இனிதே ஆரம்பிக்க போகிறது. நீங்க முயற்சியை மட்டும் கையே விடாதீங்க. எந்த வித சலனமும் இல்லாமல் மேற்கொள்ளக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் விஸ்வரூப வெற்றி இந்த வைகாசி மாதம் காத்திருக்கிறது.